Bihar சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் எவ்வித சந்தேகத்திற்கும் இடமின்றி ஒரு மாபெரும் செய்தியை உரக்க வழங்கியுள்ளது. பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மற்றும் ஒரு தீர்மானமான வெற்றியை ஆழமாக பதிவு செய்துள்ளது. மொத்தமுள்ள 243 இடங்களில் 202 இடங்களை கைப்பற்றியுள்ளது. ஒரு அரசாங்கத்தை அமைக்க தேவையான 122 இடங்களை விட இது மிகவும் அதிகம். இது நிலைத்தன்மை, வளர்ச்சி மற்றும் ஆட்சி நிர்வாகம் ஆகியவற்றிற்கான ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாகும். பாரதிய ஜனதா கட்சி 89 இடங்களை பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. இது அதன் தேசிய செல்வாக்கு இணையற்றது மற்றும் புதுமையானது என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் SIR செயல்முறை குறித்த குற்றச்சாட்டுகளால் குழப்பத்தை ஏற்படுத்த இண்டி கூட்டணி பல வாரங்களாக முயற்சித்தது. ஆனால் Bihar மக்கள் இந்த புனையப்பட்ட கதையை எப்போதும் இல்லாத 66.91% வாக்குப்பதிவு மூலம் அம்பலப்படுத்தினர். இது எப்போதும் இல்லாத அதிகபட்சங்களில் ஒன்றாகும். வாக்காளர்கள் சோர்வடையாமல் உற்சாகத்துடன் வாக்களிப்பில் பங்கேற்றனர். இதன் மூலம் எதிர்க்கட்சிகளின் பிரச்சாரத்தை விட உண்மை சப்தமானது என்பதை நிரூபித்தனர். எதிர்க்கட்சியின் கதை மிகப்பெரிய அளவிலான வாக்கு சரிவை சந்தித்தது. இந்த தேர்தலிலிருந்து வெளிப்படும் வலுவான செய்திகளில் ஒன்று குடும்ப அரசியலை நிராகரிப்பதாகும். இண்டி கூட்டமைப்பு அரசியல் குடும்பங்களைச் சேர்ந்த இளைஞர் தலைவர்களை வழக்கம் போல தேர்தலில் நிறுத்தினர். ஆனால் பாஜகவோ சாதாரண குடும்பங்களைச் சேர்ந்த உண்மையான இளம் சாதனையாளர்களை தேர்தலில் அறிமுகப்படுத்தியது. காஷ்மீரின் ஷகுன் பரிஹார் முதல் ஒடிஷாவின் சஞ்சலி முர்மு வரை கட்சி குடும்ப அரசியலை விட தகுதிக்கு தொடர்ந்து ஊக்கமளித்து வருகிறது. Bihar இப்போது ஒரு பிரகாசமான உதாரணத்தை சேர்த்துள்ளது. 25 வயதான மைதிலி தாக்கூர் அலிநகர் தொகுதியை 86,915 வாக்குகள் வித்தியாசத்தில் கைப்பற்றினார். அவரது வெற்றி பரம்பரையால் அல்ல, ஆர்வத்தால் இயக்கப்படும் ஒரு தலைமுறை மாற்றத்தை குறிக்கிறது. இந்த தீர்ப்பை வடிவமைப்பதில் பெண் வாக்காளர்கள் ஒரு அசாதாரண பங்கை வகித்துள்ளனர். Bihar இல் பெண்கள் வாக்குப்பதிவு 71.6% என்ற அளவில் ஒரு சாதனை அளவை எட்டியது. சென்ற 2020 தேர்தலை விட கிட்டத்தட்ட 50 லட்சம் பெண்கள் அதிகமாக வாக்களித்தனர். அவர்களின் சுறுசுறுப்பான பங்கேற்பு, ஆட்சியின் நலத்திட்ட கொள்கைகள் கடைசி நபர் வரை சென்றடையும் திட்ட பலன்கள் காரணமாக ஒரு ஆட்சி நிர்வாக மாதிரியின் மீதான நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. இதற்கு மாறாக இண்டி கூட்டணி தங்கள் தோல்விக்கு காரணமாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை குறை கூறுவது, தேர்தல் ஆணையத்தை தாக்குவது மற்றும் SIR அமைப்பை கேள்வி கேட்பது இப்படியாக உள்ளது. இருப்பினும் அவர்கள் எந்த மனுக்களையும் தேர்தல் கமிஷன் முன்பாக தாக்கல் செய்யவில்லை, மறு எண்ணிக்கை கோரவில்லை அல்லது CCTV சரிபார்ப்பையும் கேட்கவில்லை. அவர்களின் குற்றச்சாட்டுகளில் ஆதாரமோ உறுதியோ இல்லை. அவர்கள் வெற்றி பெற்றால் தேர்தல் அமைப்பு சரியானது, அவர்கள் தோற்றால் அமைப்பு தவறானது என்ற முரண்பாடான நிலைப்பாட்டை கடைபிடிக்கின்றனர். எதிர்க்கட்சிகள் போடும் சப்தம், நாடகம் மற்றும் சாக்குப்போக்குகளை வாக்காளர்கள் புரிந்து கொண்டு ஒரு சரியான முடிவை எடுத்துள்ளதை Bihar தேர்தல் வெளிக்காட்டுகிறது. Bihar குடும்ப அரசியல் கதைகளை விட வளர்ச்சி தலைமையிலான அரசியலின் பாதையை தேர்ந்தெடுத்துள்ளது.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் மகத்தான வெற்றி மக்களின் நம்பிக்கைக்கு ஒரு சான்றாக நிற்கிறது. மேலும் எதிர்க்கட்சியின் தோல்வி பொய்க் கதைகள் ஒருபோதும் உறுதியான வாக்காளர்களின் நம்பிக்கையை வெல்ல முடியாது என்பதற்கான ஆதாரமாக நிற்கிறது என்பதே உண்மையாகும்.